அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கீழக்கரையில் முக்கியமாக மாணவர்களுக்கு டிசிப்ளின் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அந்த டிசிப்ளின் மூலமாக தான் வந்து இன்றைக்கி நிறைய தவறுகள் நடக்குது. அந்த எஜுகேஷனோட இம்பார்ட்டன்ஸே தெரியாமல் இவ்வளோ ஸ்கூல்ஸ் இருக்குது, இவ்வளோ காலேஜஸ் இருக்குது கீழக்கரையில். ஆனால் ஒரு ஸ்கூலுமே இல்லாத கிராமத்துல இருந்து நம்ம மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய துறையில் வந்து முன்னேறி வராங்க. அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடமே இருக்காது, ஒரு காலேஜ் இருக்காது, எத்தனையோ கிலோமீட்டர் போய் அவங்க வந்து படிக்கணும். அந்த மாதிரி வந்து ஊர்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா விஞ்ஞானிகள் வர்றாங்க, பெரிய பெரிய IAS officers, IPS officers, doctors எல்லாமே வர்றாங்க. ஒவ்வொரு தெருக்கும் பள்ளிக்கூடங்கள் இருக்குது, கல்லூரிகள் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற ஸ்கூல்ல இருந்து இந்த கல்விக்கு வந்து சரியான ஒரு முக்கியத்துவம் இல்லாமல் அது மேலே ஆர்வம் இல்லை. அது காரணம் என்னன்னா, குழந்தைகள்ல இருந்தே வந்து அந்த கல்விக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸ் வந்து நீங்கள் பேரண்ட்ஸ் கொடுக்கணும். இந்த குழந்தைகளுக்கு வந்து கல்வி தான் முக்கியம். ஏன்னா வந்து எல்லாம் வந்து பணம் சம்பாதிக்கணும், பெற்றோர்களாக இருக்கட்டும் எல்லாருமே என்னன்னு சொன்னால் அந்த பணம் சம்பாதிக்கிறது தான் ஒரே குறிக்கோளுங்கிறத நம்ம வீட்டில் வந்து, ஏன்னா குழந்தைகள் வந்து நீங்கள் எப்படி பேசுறீங்க, நீங்கள் என்ன செய்றீங்களோ அதை பார்த்து தான் குழந்தைகள் பழகுவாங்க. வீட்டில் கூட பார்ப்பீங்க, திடீர்னு புதுசாக ஏதாவது ஒரு வார்த்தைகள் அவனே கண்டுபிடிச்சு பேசுவான். அவனே கண்டுபிடிச்சு பேச மாட்டான், யாராவது பேசுறத பார்த்துட்டு வந்து பேசுறது. புதுசாக என்னென்னவோ வார்த்தைகள்லாம் பேசுறாங்க, பார்க்க தான் வேண்டியிருக்குது. அப்போ இதெல்லாம் என்னன்னா, இல்லை தெருவில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பேசுறதா இருக்கும், இல்லை வீட்டில் பேசுறதா இருக்கும். வீட்டில் ஒருத்தன் பேசுறத அவன் என்ன பண்ணுவான், அப்படியே வந்து கிளாஸ் ரூம்ல பேசுவான். கிளாஸ் ரூம்ல பேசும்போது அதை கேட்டுட்டு இருக்க மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு அது ஒரு புதுசான ஒரு வேர்டாக இருக்குது, அவங்க ரெகுலராக கேட்கறத விட புதுசாக இருக்குதுன்னு என்ன பண்ணுவான், அதை வந்து வீட்டில் வந்து பேசுவான். அதே மாதிரி திட்டுறது, குழந்தைகளை வந்து தயவு செய்து கடுமையான வார்த்தைகளை, இந்த சாபம் விடுற மாதிரி, நீ வந்து நல்லா இருக்க மாட்டே, நாசமாக போவ, அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது அவங்க மைண்டில் அந்த வந்து நெகட்டிவான ஐடியாஸ், தாட்ஸ் வந்து அவங்க மைண்டில் பதிவாயிடுது. ஸோ எதா இருந்தாலும் பாசிட்டிவான விஷயம், நீ நல்லா இருப்பா, சீதேவி வாப்பா, அந்த மாதிரிகள் உள்ள வார்த்தைகள்லாம் இப்போ கேட்க முடியல வீட்டில். எதா இருந்தாலும் நீ சர்ச்சில் போவ, இதில் போவ, இதுதான் வந்து குழந்தைகள்கிட்ட கூட அந்த வார்த்தைகள் நம்ம வந்து கோபத்தில் கூட யூஸ் பண்ணாதீங்க. கோபத்தில் கூட நீங்கள் எப்படி பேசுறீங்களோ அந்த மாதிரி தான் குழந்தைகள் பேசும். அதே மாதிரி நிறைய இன்றைக்கு வந்து மாணவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கேம்ஸ், மொபைல் ஃபோனில் இன்றைக்கு வீடியோ கேம்ஸ் பார்த்து தான் அந்த என்னன்னு சொன்னால் ஒரு கொடூரமான வக்கிரமான எண்ணங்கள்லாம் வந்து இன்றைக்கு நிறைய நியூஸில் பார்க்குறோம், மாணவர்கள் மோதல், சண்டை. இப்போ சமீபத்தில் ஆறாம் வகுப்பு மாணவன் இன்னொரு மாணவனை சும்மா சண்டை, ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, சண்டை பிடிச்சிட்டு நின்றுருக்காங்க வீட்டு வாசலில். இவன் அவனை அடிச்சுட்டான். கோவத்தில் வீட்டில் போய் கத்தி எடுத்துட்டு வந்து அறுத்துட்டான், செத்துட்டான். போலீஸ் கூட்டிகிட்டு போகுது. அவனுக்கு என்னன்னே தெரியல. அம்மா என்னை போலீஸ் கூப்பிட்றாங்க, எனக்கு நம்ம போக மாட்டேன்னு அழுகுறான் அந்த பையன். என்ன நடக்குதுன்னே தெரியல அவனுக்கு. அழுதுகிட்டு போகிறான். போலீஸ் அவனை வாகனத்தை ஏற்றிட்டு போகுது. 10th boys அடிச்சுக்கிறாங்க, 9th boys சண்டை போடுறாங்க, வெட்டு குத்து எல்லாம் எப்படி வருது? அந்த கேம்ஸில், வீடியோ கேம்ஸு, அவனை கொல்லு, அவனை வெட்டு, அந்த மாதிரி படங்கள் தான் பார்க்குறது. அந்த மாதிரி வீடியோ கேம்ஸ் தான் எல்லாமே. நல்ல விதமான கதைகள் சொல்லி வளர்த்த காலம்லாம் இல்லை. நல்ல கதைகள்லாம் சொல்லிக் கொடுக்குறதுக்கு பெற்றோர்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, பிஸியாக இருக்கீங்க. அதனால் ஃபோனை கையில் கொடுத்துட்டு நீ அதில் என்ன இருக்குதோ பார்த்துக்கோ, உனக்கு நான் நல்ல விஷயங்கள் சொல்லித்தர மாட்டேன். அதனால என்ன ஆகுதுன்னா, இந்த இளைய சமுதாயம் அந்த ஃபோனில் என்ன இருக்குதோ அதை நோக்கி போகுது. சைத்தான் வந்து வழிகெடுக்கிறதுக்கு நீங்களே சைத்தான் கையில் ஒப்படைச்சிட்டீங்க. சைத்தான் கையில் ஒப்படைக்கல, சைத்தானை நீ கையில் ஒப்படைச்சிட்டீங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தைகள் என்ன ஆகுது, அது கண் போன போக்கிலே கால் போகுது. இதற்கு நம்ம காரணமாக இருக்கும். தயவுசெய்து அந்த மொபைல் ஃபோன் கொடுக்காதீங்க. டூ வீலர் ஆக்சிடென்ட் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு முறையும் நான் போகும்போது ராம்நாடு ரோடாக இருக்கட்டும், ஏர்வாடி ரோடாக இருக்கட்டும், போகும்போது பார்த்துக்கிட்டு தான் போகிறேன். இன்னும் இப்படி போகிறாங்களே மாணவர்கள், இப்படி இவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்களே, என்ன ஆகுன்னு அன்னைக்கு நான் பார்த்துக்கிட்டு போகிறேன். அடுத்த ஒரு மணி நேரத்தில் விபத்துன்னு கேள்விப்படுறேன். இப்போ நல்ல குழந்தைகளை உருவாக்குறோம், கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறீங்க, நல்ல விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குறோன்னா அதை அப்படியே நீங்கள் வந்து அடுத்தவங்களை வந்து குழந்தைகள் உங்கள் குழந்தைங்க பார்த்து திருந்தணும். அதனால நல்ல விஷயங்களை மட்டும் சொல்லிக் கொடுங்க. குழந்தைங்களுக்கு இவ்வளோ ஒரு 28 நாள் கோர்ஸ் கொடுத்து அவங்களுக்கு நல்ல ட்ரைனிங் கொடுத்து வர்றோம். அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. அதை வந்து ரெகுலராக இது இல்லாமல் அவனுக்கு வந்து நல்ல விஷயங்கள் தான் சாப்பிடணும், நல்ல விஷயங்கள் தான் பார்க்கணும், நல்லதை தான் கேட்கணும், நல்ல வார்த்தைகள் தான் நீங்களும் பேசணும், குழந்தைகளும் பேசணும். ஸோ கல்வியோட இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அந்த பொழுதுபோக்கு, விளையாட்டு விளையாட வைங்க. கிரவுண்டில் போய் விளையாடட்டும், நல்ல ஸ்போர்ட்ஸில் வரட்டும். இந்த வீடியோ கேம்ஸில் விளையாட்டுனால வந்து அவங்களுக்கு கண் பார்வை போகுது, மூளை போகுது, இந்த மாதிரி வந்து எண்ணங்கள்லாம் மாறுது. நிறைய பார்த்தீங்கன்னு சொன்னால் இளைஞர்கள் வந்து இன்றைக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை கோர்ட் விதிச்சிருக்குது இல்லையா, பொள்ளாச்சி. அப்போ அந்த பெற்றவங்களோட நிலைமையை பாருங்க. அவர்களை விடுங்க, 8 பேர் ஜெயிலுக்கு போயிட்டான். அந்த பெற்றவங்களோட நிலைமை என்ன? பேரண்ட்ஸு. அதுக்காக தான் அந்த பிள்ளைங்களை பெற்றாங்களா பேரண்ட்ஸ் 8 பேர் ஜெயிலுக்கு போகிறதுக்கு?
அப்போ ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்கிறாங்கன்னா யார் பண்றா? நம்ம பிள்ளைங்க தானே. இந்த வளர்த்தவங்க எப்படி வளர்த்துருக்குறாங்க? என் பிள்ளை தப்பே பண்ணலைன்னு அந்த பேரண்ட் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரெஸ்ட் ஆகும்போது நானே அந்த வீடியோ பார்த்தேன். என் பையன் அப்பாவி, அவன் செஞ்சிருக்க மாட்டான்ட்டு. இன்னைக்கு கோர்ட் அவன் தான் குற்றவாளின்னு சொல்லியிருக்குது. அப்போது உங்களுக்கு உங்கள் பிள்ளை அப்பாவி தான். ஆனால் சமூகத்தில் அவன் எப்படி வளர்றான், இந்த சமுதாயம் அந்த சமூகம் எப்படி அவனை மாற்றுது, அப்போ அதுக்கு நீங்கள் பொறுப்புதாரிகள். ஒரு பிள்ளைய நீங்கள் பெற்று வளர்த்து அவன் நாளைக்கு ஜெயிலுக்கு போகிறான்டா, எப்படி வளர்க்குறோம் நம்ம குழந்தைகளை? அதை தயவுசெய்து புரிந்து இன்ற பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்கள் எல்லாருமே நல்லா பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் மேலும் மேலும் வரணும். நிறைய கல்விக்காக நிறைய நானும் என்னென்னவோ விஷயங்கள் எல்லாம் இந்த மாணவர்களுக்கு வேணும்னு சொல்லி கொண்டு வர்றோம், செயல்படுத்துகிறோம். ஆனால் அதை பயன்படுத்துறதுக்கு யாரும் தயாராக இல்லை, வரமாட்டேங்கிறாங்க. ஐஐடியில் படிக்க வைக்கலாம், எல்லா காலேஜ்லையும் படிக்க வைக்கலாம், என்னென்ன கோர்ஸ் இருக்குது எல்லாமே கொண்டு வந்து சேர்க்குறோம். ஆனால் படிக்கிறதுக்கு மாணவர்கள் தயாராக இல்லை, இந்த சமுதாயம் தயாராக இல்லை. இன்றைக்கு நமக்கு கீழே உள்ளவங்கெல்லாம் இன்றைக்கு மேலே போயிட்டாங்க. இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது, படித்து கல்விதான் தன்னை உயர்த்தணும்னு தெரிஞ்சு என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கு எல்லா சமுதாயம் மேலே வந்துருச்சு, மேலே உள்ள சமுதாயம் கீழே போய்கிட்டு இருக்குது. இன்றைக்கு நிறைய பாதிப்புகள் நம்ம மாணவர்கள் நம்ம சமுதாயத்துக்கு வர நேரத்தில் கல்வி மூலமாகத்தான் நம்ம சமுதாயம் முன்னேற முடியும் என்பதை தெரிஞ்சு தயவுசெய்து இந்த கல்வி ஒழுக்கம், டிசிப்ளின் ரெண்டையுமே வந்து கட்டாயமாக வைத்து அதுதான் உங்களுடைய கடமைங்கிறத எண்ணத்தில் உங்கள் குழந்தைகள் மட்டும் இல்லை, நீங்கள் பார்க்கும்போது வெளியில் போகும்போது யாராவது இளைஞர்கள் மாணவர்கள் தவறான வழியில் இருந்தால் திருத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க. நமக்கு என்ன அப்படின்னு போனீங்கன்னா நாளைக்கு அதுதான் உங்கள் குழந்தைக்கு நடக்கும். நிறைய இன்றைக்கு சமுதாயம் இளைஞர்கள் இருக்கட்டும், சமுதாய அமைப்புகள் இருக்கட்டும், ஜமாத்தா இருக்கட்டும், எல்லாருமே என்ன பண்றாங்க, வேடிக்கை பார்க்குறாங்க. பட்ட பகல்ல ரோட்ல கஞ்சா வித்தாலும் சரி, சாராயம் வித்தாலும் சரி, வேடிக்கை தான் நம்ம மக்கள் பார்த்துக்கிட்டு நாளைக்கு என்ன ஒரு புலம்பி வேலை இல்லை. இந்த வேடிக்கை பார்க்குற ஜனங்களாம் இருக்காதீங்க. கல்வி ஏன் கல்வி கற்கிறோம்? சம்பாதிப்பதற்கு இல்லை. கல்வி வந்து ஒருத்தனை டிசிப்ளின் ஆக்கணும், ஒழுக்கம் உள்ளவனா ஆக்கணும், தவறை தட்டி கேட்கக்கூடியவனா கல்வி மாற்றணும். அதுதான் கல்வி. கல்வி கற்கிறது என்னன்னா நல்லா போய் இன்ஜினியரிங் ஆகி டாக்டர் ஆகி சம்பாதிப்பதற்காக கிடையாது. அதுக்கு தான் கேட்போம், ஏதாவது தப்பு பண்ணா என்ன கேட்போம், நீ படித்தவனா, நீ படித்தவனாடான்னு கேட்போம். ஏன் அப்படி கேட்குறோம்? படித்தவனா இருந்தால் அந்த தப்பு செய்ய மாட்டான்.
படிக்காதவனுக்கும் படிச்சவனுக்கும் அதுதான் வித்தியாசம். இப்போ படிப்பது சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, ஒழுக்கத்துக்கு. அந்த பெற்றோர்களுக்கு தான் நான் இவ்வளவு நான் சொல்றேன். இந்த குழந்தைகளுக்கு வந்து இவ்வளவு அறிவு நம்ம நீங்க எப்படி வளர்க்குறீங்களோ அப்படிதான் வளரும். இப்போ பேரண்ட்ஸ் தயவு செய்து இந்த பெற்றோர்கள் வந்து இந்த குழந்தைகளை வந்து நல்ல ஒழுக்கமுள்ள குழந்தைகளை வாங்க. இப்போ இருந்தே நீங்கள் வந்து உறுதி ஏற்றுங்க, என் பிள்ளைக்கு நான் ஃபோன் கொடுக்க மாட்டேன், என் பையனுக்கு நான் வந்து டூ வீலர் வாங்கி கொடுக்க மாட்டேன், அவனுடைய ஃபியூச்சர் தான் முக்கியம், அவனுடைய எதிர்காலம் தான் முக்கியம். இந்த வயசுல இருந்தே அவனை ஒழுக்கம் உள்ளவனா இரவு 9 மணிக்கு வீட்டுக்குள்ள வர சொல்லிடுவேன். நைட்டு சீக்கிரமா நாங்களும் தூங்குவோம், அவங்களும் தூங்குவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களை நீங்க உறுதி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம மக்கள், நம்ம சமுதாய மக்கள், நம்ம பிள்ளைகள் வந்து சிறந்த மாணவர்களாக, சிறந்த இளைஞர்களாக, சிறந்த வருங்கால இந்தியர்களாக உருவாகுங்க. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயமாக வேணும். எல்லாருடைய துவாக்களோடு நல்லா நல்லபடியாக இந்த கிளாஸ் முடிச்சு கொடுத்த டீச்சர்ஸ் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறுகிறேன். Thank you very much.